Arugo ஐயா வந்து சில மாதங்களாகவே உடல்நல குறைபாட்டில் இருந்தார். அவருடைய இழப்பு என்பது தமிழ் சமூகத்திற்கு ஒரு பெரும் இழப்பு. இதில் என்னன்னா, ஐயா அவர்கள் தமிழ் தேசிய விடுதலையை காண வேணும் அப்படிங்கிறதுல தன்னுடைய இளமை பருவத்திலிருந்தே அயராது உழைத்தவர். எழுகதிர் அப்படிங்கிற ஒரு இதழை வந்து பல ஆண்டுகளாக விடாப்பிடியாக தொடர்ச்சியாக நடத்தியவர். அதில் திராவிடத்துக்கு இன்னைக்கு எங்களை போன்றவர்கள்லாம் திராவிடம் வந்து தமிழருக்கு தீது அப்படிங்கிறத அந்த கருத்தை உணர்வதற்கு ஒரு முன்னத்தியாக தொடர்ச்சியாக அதை எழுதியவர். இன்னைக்கு தமிழகத்து முழுக்க இருக்கக்கூடிய பல பொய் பிம்பங்களை உண்மை அரசியலின் மூலமாக, நேர்மையின் மூலமாக காட்டியவர். அவருடைய அரசியல் பயணம் என்பது முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்திற்கான ஒரு பயணமாகவே இருந்தது. அதனால்தான் என்னமோ அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அவரை பற்றி தெரிந்தவர்களுடைய எண்ணிக்கையும் ரொம்ப கம்மி தான். தமிழ் தேசியத்தில் ஒரு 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 பெரும் ஆளுமையாக இருந்த ஐயா அவர்கள் இன்னும் ஒரு பல ஆண்டுகள் இருந்து எங்களை போன்றவர்களை வந்து வழி நடத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. உடம்பு முடியாமல் இருக்கும்போது ஒரு முறை வந்து பார்த்தோம். அப்போ கூட வந்து ஐயாவுக்கு வந்து நல்லா தான் பேசினார். வந்து ரொம்ப சரி ஐயா வந்து உடம்பு தேறிடுவார் அப்படின்னு நம்பினோம். சில மாதங்களில் திரும்ப வந்து அரசியல் பயணங்களில் அவர் கலந்துக்குவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. ஆனால் ஐயாவை இப்படி பார்க்கும் பொழுது எங்களால் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது தமிழ் சமூகத்திற்கு ஒரு ஒரு கோரிக்கை. தமிழுக்காக தமிழருக்காக உழைத்தவர்களை வந்து நம்ம மறந்து கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அது இருக்கக்கூடாது. நம்மளுடைய காலகட்டத்தில் நமக்காக உழைக்கக்கூடிய தமிழ் பெருமகனார்களை வந்து நம்ம போற்றி பாதுகாக்கணும். ஐயா அவர்களுடைய அவர் வந்து தமிழ் சமூகத்திற்காக தான் உழைத்தார். இதை வந்து அவர் ஒரு திராவிடத்துக்காகவோ இல்லை வேற இந்திய தேசியத்திற்காகவோ பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு அவருக்கு பதவிகளும் பெரும் செல்வமும் அவரை வந்து சேர்ந்திருக்கும். ஆனால் அவர் நம் இனத்திற்காக உண்மையா இருந்தார் கடைசி வரைக்கும். இப்போ கூட சமீபத்தில் நாங்கள் வந்து பார்க்கும்பொழுது ஒரு புது புத்தகத்தை கையில கொடுத்து, அது மேகதாது அணை பிரச்சனை சார்ந்த ஒரு புத்தகத்தை வந்து கையில கொடுத்து அதை பரப்புங்க அப்படின்னாரு. அதை வந்து ஆய்வு செஞ்சு எடுத்துட்டு வந்தார். அதுல என்ன தமிழர் உரிமை என்னன்னு. அது மாதிரி முழுக்க முழுக்க உண்மையாக தமிழர் உரிமையின் பக்கம் நின்று தொடர்ச்சியாக தமிழர்களை வந்து வழிநடத்தி கொண்டிருந்த ஒரு பெரும் ஆற்றல் ஐயா அவர்கள். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. எங்களுக்கு என்ன ஒரு கவலைனா, நாளை அமைய போகக்கூடிய தமிழ் தேசிய அரசை ஐயா போன்றவர்கள் நின்று பார்த்து மகிழ்ந்திருக்கணுங்கிற ஒரு ஆசை.